ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் சாம்பக்காய் ஊறுகாய், இதை ஐஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. பாருங்கள், சாம்பக்காய் சீசன் டைமில் இந்த மாதிரி அதிகமாக கொத்து கொத்தாக மரத்தில் காய்க்கும். இந்த சாம்பக்காயில் தான் நான் ஊறுகாய் ரெடி பண்ணியிருக்கேன். சாம்பக்காயில் எப்படி ஊறுகாய் செய்யணுங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லான பெரிய சைஸ் சாம்பக்காய் எனக்கு கிடச்சிது. இதை நல்லா க்ளீன் பண்ணி கொண்டு வரலாம். இதில் இருக்கக்கூடிய இலை தண்டுகளை நீக்கி நூல் மாதிரி இருக்கக்கூடிய இந்த இதையும் எடுத்துடணும். நல்லா க்ளீன் பண்ணி தண்ணீர் ஊற்றி நல்லா அலசி கொண்டு வரலாம். பாருங்கள், நல்லா ரெட் கலரில் சாம்பக்காய் இருக்குது. தண்ணீர் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாம்பக்காயில் ஒரு ட்ராப்ஸ் கூட தண்ணீர் இருக்கக்கூடாது. நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ட்ரை ஆயிட்டுது. ஒரு ஒரு காயாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கலாம். உள்ளாடி சீடு இருக்கும், இந்த சீடையும் எடுத்துடணும். புழு பூச்சிகள் இருக்கக்கூடாது, அதனால் நான் நல்லாவே கட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா க்ளீன் ஆகிட்டு ஒரு சாம்பக்காயை நான் நான்காக கட் பண்ணி எடுக்குதேன். எல்லா காயையும் இதே மெத்தடில் கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், எல்லா காயையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நான் இந்த ஊறுகாய்க்கு ஒரு மாங்காய் சேர்க்குதேன். சாம்பக்காய் எந்த ஒரு சுவையும் இருக்காது. மாங்காய் சேர்த்திங்கன்னா புளிப்பு சுவை இருக்கும். மாங்காயினுடைய ஸ்கின் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கலாம். மாங்காயையும் இப்படி ஸ்லேஸ் ஸ்லேஸாக கட் பண்ணுதேன். மாங்காய் கட் பண்ணியாச்சு. ஊறுகாய்க்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்கிறத பார்க்கலாம். ஒரு கூடு பூடு தோல் உரித்து வச்சுருக்கேன். காரத்திற்கு மூன்று பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு இஞ்சி இஞ்சி இதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு கிலோ சாம்பக்காய்க்கு ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். லைட் புளிப்பு சுவை போதுமானது. அடுத்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் ஹீட்டானதும் மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆயில் ஹீட்டானதும் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சாம்பக்காய் எல்லாத்தையும் இந்த ஆயிலில் சேர்க்கலாம்.
அதனுடைய நீர் போகணும்.
சாம்பக்காயை இப்படி ஆயிலில் பிரட்டி எடுத்திங்கன்னா காயில் இருக்கக்கூடிய நீர் வத்திரும்.
நீர் போகிறதுக்காக வேண்டி லைட்டாக ஹீட் பண்ணி எடுக்கணும். இப்படி செய்தீங்கன்னா நீர் ட்ரை ஆயிரும், சுறுசுறுன்னு வற்றும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான்.
ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி கிளறி கிளறி கொடுக்கணும்.
ஊறுகாய் கெடாமல் இருக்க இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும்.
இப்படி செய்தீங்கன்னா சாம்பக்காய் ஊறுகாய் கெட்டு போகாது.
பாருங்கள், சிறு சிறுன்னு வத்திட்டுது. அதனுடைய சவுண்டுலேயே உங்களுக்கு புரியும். நல்லா சுறுசுறுன்னு சவுண்டு வருது. போதும்,
ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஊறுகாய்க்கு தாளிப்பு பார்க்கலாம்.
ஒரு கடாயில்
அரை கப் நல்லெண்ணெய் ஊற்றுதேன்.
ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு கூடு பூடு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், ஃப்ரை ஆகட்டும். கூடவே ஒரு இஞ்சி இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருந்தேன், அதையும் இதில் சேர்த்தாச்சு.
பூடு இஞ்சி ஆயில்லையே வசங்கட்டும்.
ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருந்தேன், அதையும் கூட சேர்த்தாச்சு. ப்ரௌனிஸ் ஆகட்டும்.
அடுத்து மசாலா சேர்க்கணும். அது என்னெல்லாங்கிறத பார்க்கலாம்.
இதில் மூணு டீஸ்பூன் வத்தல் மிளகாய், ரெட் சில்லி, ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். அரை டீஸ்பூன் வெந்தயம்,
வெந்தயம் தூளாக சேர்த்துக்கிடுங்க.
அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள்,
ஒன்றரை டீஸ்பூன் காயம், இதுவும் தூளாக சேர்த்துக்கிடுங்க. மசாலா சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா மசாலா எல்லாம் தீஞ்சு போயிடும்.
இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குதேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாங்காய் சேர்க்குதேன். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும்.
இது கொஞ்சமாக வேகட்டும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். டூ மினிட்ஸ் வேகட்டும். வாவ், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. அடுத்து ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரக பவுடர்,
அரை கப் சர்க்கரை சேர்க்கலாம். இனிப்பும் புளிப்பும்
காரம் இது எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும் இந்த மசாலா.
சர்க்கரை மெல்ட் ஆகணும்.
மெல்ட் ஆயிட்டுது, கொதிக்கட்டும்.
காயம், பூண்டு, இஞ்சினுடைய ஃப்ளேவர் அதிகமாகவே இருக்குது. நல்லெண்ணெயில் ஃப்ரை பண்ணினீங்கன்னா அதிக ஃப்ளேவராட்டு இருக்கும். ஊறுகாய்னாலே நல்லெண்ணெய் போடணும். இதில் அரை கப் வினிகர் சேர்க்கலாம். எல்லாம் நல்லா கொதிக்கட்டும்.
மாங்காயுமே இதில் நல்லா கல் போல் உள்ள மாங்காய் தான் சேர்த்துருக்கேன்.
எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு முறை நல்லா கொதி வந்துட்டுது.
இந்த டைமில் உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து
கொஞ்சமாக உப்பு சேர்க்குதேன்.
ம் நல்லா கலர்ஃபுல்லான சாம்பக்காய் ஊறுகாய் நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஜாம்பக்காய் சேர்க்கலாம்.
ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இந்த டைமில் ஃபுல் ஃப்ளேம் வச்சுருக்கேன்.
மசாலாவுமே நல்லா கரெக்டாக இருக்குது.
புளிப்பு, இனிப்பு, காரம் இது எல்லாமே இந்த ஜாம்பக்காய் ஊறுகாயில் இருக்குது.
ஒரு முறை நல்ல ஒரு பெரட்டு பெரட்டி ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். மசாலாவை பாருங்கள், கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டுமே நல்ல சூப்பராக இருக்குது.
ஊறுகாய் நல்லா கூலான பிறகு ஒரு கண்ணாடி ஜாடியில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இது ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். கூல் ஆயிட்டுது, டேஸ்ட் பார்க்கலாம். சாம்பக்காய் பாருங்கள்,
நல்லா கல் போல் தான் இருக்குது.
நல்லா மென்று சாப்பிடணும்.
ம்
ம் கரு கருன்னு நல்லா சூப்பராக இருக்குது.
உப்பு நல்லா பிடிச்சிருக்கு.
இந்த மாதிரி சீசன் டைமில் சாம்பக்காய் கிடைக்கும்போது வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஊறுகாய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. நம்ம எஸ்கே கிச்சனில் சூப்பரான சாம்பக்காய் ஊறுகாய் பார்த்தாச்சு. இந்த மாதிரி ஊறுகாய் பார்க்கும்போது நாவில் எச்சில் ஊறுது தானே.
உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.